அதிபர்னு சொல்லப்பட்ட கைலாயா அதிபர்னு சொல்லப்பட்ட நித்யானந்தா இப்போ அவர் இருக்கிறாரா இல்லையா? நம்மளாம் சாதா சமாதி சரிங்களா? சமாதி கூட கிடையாது. நம்மளாம் போட்டு எரிசிக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாம்பலத்துக்குமே கடலில் கரைச்சிடுவானுங்க, அவ்வளோதான். உண்மைதானே? இப்போ நம்மளாம் சாதாரண மனுஷனுங்க. இன்றைக்கி சத்தா நாளைக்கு பால், இல்லை ஏழு நாள் நடப்பு, பதினாலு நாள் காரியம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை காக்காக்கு சோறு வைப்பான், அவ்வளோதான் கதை முடிஞ்சிச்சு. இதான உண்மை உங்களுக்கு எனக்கு இங்கே இருக்க எல்லாருக்கும். ஆனால் இவங்களுக்கு அப்படி கிடையாது. இவங்களுக்கு வந்து ஜீவ சமாதின்னுவானுங்க, கோயிலுன்னுவானுங்க, கும்பாபிஷேகம்னுவானுங்க, அப்படி ஆயிடுச்சு. நித்யானந்தாவுக்கு என்ன நடந்தது மர்மமாக இருக்குது. அவர் மேலே வந்து பாலியல் குற்றச்சாட்டுகள்லாம் இருந்தது உங்களுக்கு தெரியும். அது மூலமாக தான் இங்கேருந்து தப்பி ஓடினார். நம்ம இந்தியாவில் வந்து பல பேர் தப்பி ஓடி இருக்காங்க. அந்த மாதிரி இப்போ நீரவ் மோடி போயிருக்கிறாரு, அவர் இருக்கிறாருன்றதை ஒரு வெளிநாட்டிலேருந்து டிக்ளேர் பண்ணுறாங்க, தெரியுது. அவர் போட்டோக்கெல்லாம் பார்க்குறோம் நம்ம. பொது நிகழ்ச்சியில் போகிறாங்க, ஒரு ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிற காட்சி. இப்போ விஜய் மல்லையா இருக்கிறாரு, அவர் ஜாலியாக அங்கே என்ஜாய் பண்ணுறாரு, அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் நித்யானந்தா எங்கே இருக்கிறாரு? சக விளையாட்டு பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, சக வயசு உள்ளவங்க, அவங்களோடலாம் சேர்ந்து விளையா விளையாட மாட்டாராம், அவர் தனியாகவே இருப்பாராம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறார். எப்படியோ பண்ணானுங்க, இதான் நடந்திருக்கானான்னு கேட்டால் வேலைக்கெல்லாம் போகணும், வேலை கிடைக்காது, நீங்கள் படிப்பு ஏறல, சோத்துக்கு ரொம்ப கஷ்டப்படணும், நோகாமல் சம்பாதிக்கணும்னா இந்த மாதிரி நாலு மந்திரத்தை கற்றுக்கிட்டு போய் உட்காந்துக்க, அந்த பேரை மாற்றிக்க முடிச்சு. அது மாதிரி தான் ஆகிட்டான். சினிமாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் ஒரு கதாநாயகியை கொண்டு போயிட்டு ரேப் பண்ணுற காட்சியாக இருந்தால் கொண்டு போய் கட்டில் போடுவார், அதுக்கப்புறம் இவர் பாய்வார் மேலே, அப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சன் டிவியில் போட்டிருந்த அந்த இதில் பார்த்தீங்கன்னா நித்யானந்தா படுத்திருப்பார். இந்த மாதிரி தான் ரஞ்சிதா தான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பாயிற மாதிரி இருக்கும். ராஜசேகரன் ஒரு மனிதர், நித்யானந்தா மனிதர், சாமியெல்லாம் அப்புறம் நீங்கள் நம்புறவங்க சாமி, நம்பாதவங்களுக்கு ஒரு மனுஷன், அவ்வளோதான். இப்போ நம்ம கேட்குறோன்னு கேட்டால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சாமியாக இருக்கட்டும் சாமி எல்லாமே இருக்கட்டும், ஆனால் அவர் யார்? மனிதர். அந்த மனிதர் எங்கே எங்கே போயிட்டார்? அப்போ ரஞ்சிதாவை வேறு வழியே இல்லாமல் ரஞ்சிதாவை கைது செய்து விசாரிக்கணுன்ற நான் தப்பு கிடையாது சார். அவங்கள தேடி கண்டுபிடிக்கணும். கைது இப்போ இப்போ யாரை தேடணும்னு கேட்டால் நித்யானந்தாவை தேடணும் வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் தேடணும். சும்மா நீங்களே வந்து ஒரு டுபாகூர்னு ஒரு நாட்டை அறிவிச்சுட்டு நீங்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் அறிவிச்சுட்டு இல்லையா, ரஞ்சிதாவை கைது செய்து விசாரணை பண்ணால் தெரிஞ்சிடும்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ்.
சில நாட்களுக்கு முன்னாடி சாமியார் ரூபத்துல இருந்த நித்யானந்தா அவர்கள் வந்து கைலாஸ் அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு வந்து தப்பிச்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. இப்போ வந்திருக்கக்கூடிய தகவல், இப்போ அப்படின்னா சமீப நாட்களா வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தகவல் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, அந்த கைலாஸ் நாட்டுக்கே வந்து ரஞ்சிதா வந்து பிரதமர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு தகவல்லாம் வந்திருக்கு. இது சம்பந்தமா பார்க்கும்போது நித்யானந்தா சைடு டோட்டலாவே வந்து அமைதியை மட்டுமே தான் பார்த்துட்டு இருக்கோம். அவர் சைட்லேருந்து எந்த விதமான பதிலும் இல்லை. என்ன நித்யானந்தாவினுடைய அந்த அமைதிக்கு என்ன காரணம், பின்னணியில் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன?
நித்யானந்தா என்பவர் இருந்தார் இருந்தார் இருக்கிறாரான்னு தெரியல, உண்மை இருந்தார்.
இருந்தாருன்னா இப்போ
இப்போ நித்யானந்தா இருக்கிறாரா அப்படின்னு தெரியல. நீங்கள் கேட்ட கேள்வியிலே நான் பதில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க கேட்டால், இங்கே பல குற்றச்சாட்டுகள், கற்பழிப்பு குற்றச்சாட்டுகள்லாம் இருந்தது. அதனுடைய அடிப்படையில் தான் அவர் வந்து அவரை பற்றி ரொம்ப பேச வேணாம், ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் நித்யானந்தா யாரும் தெரியும். மறுபடியும் நம்ம அதையே போட்டு இது பண்ணல. நித்யானந்தா என்பவர் வந்து கேட்டால் ஒரு சாமியாராக இருந்தார். அவருக்கு உலகம் முழுவதும் அவருக்கு மடம் இருந்தது. இங்கே சில கற்பழிப்பு குற்றச்சாட்டுகள்லாம், பாலியல் குற்றச்சாட்டுகள் இருந்தது. நான் கற்பழிப்பு குற்றச்சாட்டும் சொல்ல முடியாது.
அதான் ரஞ்சிதா நீங்களாக மற்ற பெண்கள் மத்தியில
ஆமாம் ஆமாம், நித்யானந்தா மீது கற்பழிப்பு குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. அதுக்கு என்னன்றது நான் அப்புறம் போகிறேன். பட் பாலியல் குற்றச்சாட்டுகள் அவர் மேலே இருந்தது, பாலியல் துன்புறுத்தல் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் அவர் மேலே இருந்தது. அது வந்து அதுக்கப்புறம் தான் அவர் வந்து இங்கேருந்து தப்பி ஓடினது உங்களுக்கு தெரியும். இங்கே இருக்கிற மடங்கள்லாம் வந்து மூடி சீல் வைக்கப்பட்டது. தப்பி ஓடினவர் கேட்டினா திடீர்னு கைலாயான ஒரு நாட்டில் வந்து நான் வந்து அதிபராகிட்டேன்னு சொல்லி அவர் தன்னைத்தானே டிக்ளேர் பண்ணிக்கிட்டார். அதுக்கு பிறகு வந்து கேட்டிங்கன்னா அவர் சில வீடியோக்களை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அவர் எந்த பொது நிகழ்ச்சியிலையும் அவர் வந்து பங்கேற்கலை. கைலாயான நாட்டிலேயே கூட அவர் பொது நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்ற மாதிரி இல்லை வேறு வெளிநாடுகளில் வந்து பொது நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாதிரி எதுவுமே இல்லை. நித்யானந்தா அவர் இருந்தார், அவர் மேலே குற்றச்சாட்டு இருந்தது, அவர் தப்பி ஓடிட்டார். இப்போ ஒரு கைலாய நாட்டில் இருக்கிறார். இதுதான் தகவலாக சொல்லப்பட்டது. அதுக்கு பிறகு இப்போ என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ரஞ்சிதா வந்து கைலாய நாட்டுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிடும். சரி, இதை யார் சொல்கிறாங்க? இதையாவது வந்து நித்யானந்தா சொல்கிறாரான்னு பார்த்தீங்கன்னா நித்யானந்தா சொல்லவே இல்லை, அவங்களே சொல்லிக்கிறாங்க.
ரஞ்சிதாவே
ரஞ்சிதாவே இருக்குன்னா நான் தான் பிரைம் மினிஸ்டரு அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க.
எப்படி அவங்களே அவங்களே டிக்ளேர் பண்ணிட்டாங்க?
அதுதான் நான் கேட்குறேன், அதையாவது நித்யானந்தா வந்து சொல்லணும்ல. அப்போ தான் இங்கே நமக்கு சந்தேகம் வருதுன்னு கேட்டிங்கன்னா, அதிபர்னு சொல்லப்பட்ட கைலாயா அதிபர்னு சொல்லப்பட்ட நித்யானந்தா இப்போ அவர் இருக்கிறாரா இல்லையா? அப்போ பிரைம் மினிஸ்டர்னு சொல்லும் போது அவர் தானே வந்து பிரைம் மினிஸ்டர் சொல்லணும். இதுக்கிடையில் சில தகவல்கள்லாம் வந்தது உங்களுக்கு தெரியும். நித்யானந்தா வந்து கவலைக்கிடமாக இருக்கிறாரு, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
உடம்பு சரியில்லாம
அவர் கைலாய நாட்டில் வந்து எந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் அவர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு, அதுவே தீவுன்னு சொல்கிறாங்க. அங்கே என்ன மாதிரியான வந்து இவருக்கு எங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரா இல்லையா அப்படின்னு பல கேள்வி இருக்கும்போது கேட்டால் சுற்றி வளைச்சி எல்லாம் வந்து வந்து ஒரு முடிவுக்கு வரும்போது சமீப காலமாக ஒரு மூன்று வருஷமாக வந்து கேட்டிங்கன்னா எல்லாமே வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு க்ரீன் மேட் போட்டு அப்படி அவர் வந்து காட்சி அளிக்கிற மாதிரி தான் இருக்க தவிர ஒரு பொது நிகழ்ச்சியில் அவர் எங்கேயுமே இல்லை. அப்போ இங்கே வந்து நமக்கு சந்தேகம் வந்து வலுக்குது. என்னென்னா இவங்க ஒரு வேளை வந்து ரஞ்சிதா வந்து அவர் வந்து ஒரு வழியாக செட்டில் பண்ணிவிட்டு இவங்க வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டாங்களா, செட்டில் பண்ணிட்டுனா கேட்டால் ஒரு வேளை அவர் வந்து ஜீவசமாதி அடை அடைஞ்சிட்டாரான்ற ஒரு கேள்வி வருது இல்லை.
செட்டில் பண்ணிட்டுனா அடைஞ்சிட்டாரா, அடைய வச்சாங்களா?
அடைஞ்சிட்டா அதுவும் அப்படியும் சொல்லலாம், எப்படியும் சொல்லலாம். ஒரு வேளை என்னன்றது அவங்களுக்கு தானே தெரியும், அவங்க தான் டிக்ளேர் பண்ணோம். ஒரு சிக்கல் இருந்தாருன்னு தகவல் இருக்குது, படுக்கையாக இருந்தார், சிக்கல் இருந்தாருன்னு. ஆனால் இங்கே பிரைம் மினிஸ்டர் தன்னை டிக்ளேர் பண்ணிக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து அவர் நித்யானந்தாவுக்கு என்ன ஆச்சு, ரஞ்சிதாவால் என்ன ஆச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போது நாடுகளில் கூட பார்த்தீங்கன்னா, இப்போது அரசியலில் கூட பார்த்தீங்கன்னா வாரிசுன்னு வரும்போது வாரிசுன்னு வாரிசு அரசியல் வந்து வாரிசாக யார் டிக்ளேர் பண்ணான்னு கேட்டால் அது முன்னாடி இருந்த மன்னர் அறிவிப்பாங்க, இல்லை ராஜாக்கள் அறிவிப்பாங்க. அப்படி தான் வாரிசு அரசியல் வரும். இல்லை முதலமைச்சர் வந்து கேட்டால் அடுத்த நிலையில அறிவிப்பாங்க, துணை முதலமைச்சர் இவர் தான், இவர் தான் வந்து கட்சிக்கு அடுத்த வாரிசு, இப்படி டிக்ளேர் பண்ணுவாங்க.
அதே மாதிரி தான் இங்கே வந்து ஆன்மீக பெரியவர்களும் அப்படி தான் வந்து பல பேர் வந்து மடங்களுக்கு வந்து இவங்க தான் அடுத்த வாரிசுன்னு அறிவிச்சிருக்காங்க. இப்போ சமீபத்தில் கேட்டால் அங்கே ஒருத்தர் இருக்கார்ல, நம்ம ஜக்கி இருக்கார் இல்லையா, ஜக்கி வாசுதேவ், அவர் அவருடைய மகளையே வந்து இந்த உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கடந்த அந்த சிவராத்திரிக்கு என்ன பண்ணாருன்னு கேட்டால் கிட்டத்தட்ட மகளே அவருடைய மகளையே வந்து வாரிசுன்ற மாதிரி அறிமுகப்படுத்தினார். இதுக்கு முன்னாடிலாம் பண்ணதில்லை, நல்லா புரிஞ்சுங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஜக்கி வந்து மகளை வந்து அந்த மாதிரியான நிகழ்ச்சிக்கு வந்து வர வச்சு முன்னிலைப்படுத்துனதுலாம் கிடையாது. இந்த தடவை பண்ணிட்டார். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு வேளை அடுத்தடுத்து நம்ம வந்து உடல்நிலை எப்படின்றது தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா இவனுங்கெல்லாம் அப்படி தான். இப்போது ஒவ்வொன்றும் இருக்குது. நம்மளாம் சாதா நம்மளாம் சாதா சமாதி சரிங்களா, சமாதி கூட கிடையாது. நம்மளாம் போட்டு அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சாம்பலத்துக்குமே கடலில் கரைச்சிடுவானுங்க, அவ்வளோதான். உண்மை தானே. இப்போ நம்மளாம் சாதாரண மனுஷனுங்க. இன்றைக்கி சத்தா நாளைக்கு பால், இல்லை ஏழு நாள் நடப்பு, பதினாலு நாள் காரியம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை காக்காவுக்கு சோறு வைப்பான், அவ்வளோதான் கதை முடிஞ்சிச்சு. இதானே உண்மை உங்களுக்கு, எனக்கு, இங்கே இருக்க எல்லாருக்கும். ஆனால் இவங்களுக்கு அப்படி கிடையாது. இவங்களுக்கு வந்து ஜீவ சமாதின்னுவானுங்க, கோயிலுன்னுவானுங்க, கும்பாபிஷேகம்னுவானுங்க, அப்படி ஆயிடுச்சு. நம்மலாம் சாதா போனோம். அட்லீஸ்ட் அரசியல் கட்சி தலைவரானா கூட பார்த்தீங்கன்னா எங்கன்னா மணிமண்டபம், மகுடம், அந்த அந்த இங்கே பீச்செல்லாம் வச்சுருக்காங்களா, அந்த மாதிரியாவது நடக்கும். நமக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது வாழ்ந்ததுக்கு என்ன எந்த அடையாளமும் இருக்காது. நம்ம போட்டோவை வந்து மாட்டி தொங்க வைப்பாங்க. அது கூட இப்போ ஹாலில் மாட்டினா தரித்திரன்ட்டானுங்க. இப்போ தெரியும்ல உங்களுக்கு, செத்து போனவங்களை வந்து ஹாலில் மாட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ எங்கே தாங்க மாட்டுறது? பூஜையில். பூஜையில் எப்படிங்க மாட்டுவீங்க? செத்து போனவன் ஆவியாக சுற்றுவான், பூஜையில் மாட்டக்கூடாது. அப்போ எங்கே போடணும்? குப்பையில் தூக்கி போடணும். இது சாதாரண மக்களுடைய நிலைமை அப்படி தான் ஆயிடுச்சு. இதை நான் போகிற போக்கில் அடிச்சு சொல்லிட்டு போகிற சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பெரும்பாலான இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோக்கெல்லாம் செல்லில் வச்சுக்கிறான் வேணா, இது இல்லைன்னா சிஸ்டமில் போட்டு வைக்கிறோம், அவ்வளோதான். இங்கே வீட்டில் போட்டோ இறந்து போனவங்க ஃபோட்டோ கூட மாட்டுறது கிடையாது இப்போல்லாம். ஏன்னா அது அசிங்கமாக இருக்குன்னு நினைக்கிறான். ஏன்னா இப்போ இவங்களுக்கெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஜீவ சமாதி, கோயில், இப்படி வந்து பெரிய அளவில் வந்து. ஆனால் இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நித்யானந்தாவுக்கு என்ன நடந்தது மர்மமாக இருக்குது. அவர் மேலே வந்து பாலியல் குற்றச்சாட்டுகள்லாம் இருந்தது உங்களுக்கு தெரியும். அது மூலமாக தான் இங்கேருந்து தப்பி ஓடினார். நம்ம இந்தியாவில் வந்து பல பேர் தப்பி ஓடி இருக்காங்க அந்த மாதிரி. இப்போ நீரவ் மோடி போயிருக்கிறாரு, அவர் இருக்கிறாருன்றதை ஒரு வெளிநாட்டிலேருந்து டிக்ளேர் பண்ணுறாங்க, தெரியுது. அவர் போட்டோக்கெல்லாம் பார்க்குறோம் நம்ம. பொது நிகழ்ச்சியில் போகிறாங்க, ஒரு ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிற காட்சி. இப்போ விஜய் மல்லையா இருக்கிறாரு, அவர் ஜாலியாக அங்கே என்ஜாய் பண்ணுறாரு, அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் நித்யானந்தா எங்கே இருக்கிறாரு? இருக்கிறாரா இல்லையா? ரஞ்சிதாவும் சொல்லணும்ல. பிரைம் மினிஸ்டர்னு சொல்கிறீங்க சார். இந்த பிரைம் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எங்கள் நம்ம நித்யானந்தா தான் சாமி தான் வந்து எனக்கு வந்து இதை வந்து இந்த பிரைம் மினிஸ்டர் என்னை நாமினேட் பண்ணியிருக்கிறாரு சொல்லிட்டு ஏதாவது இருக்கா டிக்ளரேஷன் இருக்கா? இல்லை. சரி, அவர் எப்படி இருக்கிறார் சொல்கிறீங்களா? அதுவும் இல்லை. சரி, அவங்க அண்ணன் தம்பி, அவங்க சொந்த பந்தம் யாராவது நித்யானந்தா உயிரோடு இருக்கிறாரா இல்லையா? சரிங்களா? அப்போது ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல, அதுதான்.
ஓகே, அப்போ நித்யானந்தா இருக்காரா இல்லையா அப்படின்னு வர்றப்போ அடுத்த கேட்டகரியில இருக்கக்கூடிய ரஞ்சிதா மேல ஒரு டவுட் வருது இல்ல?
கண்டிப்பாக சார். இப்போது அங்கே நீங்கள் பிரைம் மினிஸ்டராக நீங்கள் உங்களை டிக்ளேர் பண்ணிக்கலன்னு வச்சுங்களேன், பிரச்சனையே இல்லை சார். ஃபஸ்ட்டு விஷயம் சார், ரஞ்சிதா என்னைக்கு வந்து சார் முதல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. அடிப்படையில் இதெல்லாம் யார் ஒரு சில பேர் தெரியலாம், தெரியாமல் போகலாம். முதல்ல வயசே வித்தியாசம்.
இவர் எழுபத்தி எட்டில் பிறந்தவர். யார்?
நித்யானந்தா
நித்யானந்தா. அந்த மாதிரி எழுபத்தஞ்சில் பிறந்தவங்க, மூணு வயசு பெரியவங்க.
மூணு வயசு பெரியவங்க.
இப்போ நித்யானந்தாவுக்கு அக்கான்னு சொல்ல முடியும்னு வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு. அதுக்கு பிறகு அவர் வந்து அவங்க குடும்பத்தில் வந்து ரெண்டு பிள்ளைங்கன்னு சொல்கிறாங்க, அவங்க பெற்றோருக்கு இவருக்கு கூட பிறந்தவங்க. அப்போ இவர் வந்து கேட்டால் அந்த சின்ன வயசில் ஏதோ அவரை வந்து என்ன சொன்னால், டேய் நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் அந்த காலகட்டத்தில் எண்பதுகள்லாம் சொல்லியிருப்பாங்கன்னா, வேலைக்கெல்லாம் போனால் உழைக்கணும், வேர்வெல்லாம் வரும், கஷ்டப்படணும். அதோட பெஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பார் புட்டபர்த்தியில் பார் ஒரு சாமியார், இங்கே பார் அங்கே பார் இங்கே பார் எல்லாம் சொல்லி என்ன செஞ்சிருப்பாங்க, உழைக்காமல் சம்பாதிக்கணும்னா பெஸ்ட்டு இதான். என்னன்னு கேட்டால் மாலையை மாட்டிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த காலத்து போட்டாலும் சின்ன பையனாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நித்யானந்தா வந்து உங்கள் ராஜசேகரன் அவன் பேர், ஆக்சுவலாக பேரே வந்து ராஜசேகரன், சரிங்களா?
உண்மையான பேர் ராஜசேகர்.
அங்கே வந்து ஆமாம் பேர் நான் நித்யானந்தான்னு மாட்டிக்கிட்டேன்.
ஆன்மீகத்துக்காக மாத்திக்கிட்ட பேர்.
யார் குருநாதன் கேட்டால் பெரிய டீட்டெயிலாம் ஒன்றும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் இப்போ அதெல்லாம் டிக்ளேர் பண்ணிட்டோம். அப்புறம் பார்த்தோம் ஏன்னா வந்து பெரும்பாலும் வந்து சின்ன பிள்ளைங்களோட சேர்ந்து விளையாட மாட்டாங்க. சக விளையாட்டு பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, சக வயசு உள்ளவங்க, அவங்களோடலாம் வந்து சேர்ந்து விளையா விளையாட மாட்டாராம், அவர் தனியாகவே இருப்பாராம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறாரு. எப்படியோ பண்ணானுங்க, இதான் நடந்திருக்கானான்னு கேட்டால் வேலைக்கெல்லாம் போகணும், வேலை கிடைக்காது, நீங்கள் படிப்பு ஏறல, சோத்துக்கு ரொம்ப கஷ்டப்படணும், நோகாமல் சம்பாதிக்கணும்னா இந்த மாதிரி நாலு மந்திரத்தை கற்றுக்கிட்டு போய் உட்காந்துக்க, அந்த பேரை மாற்றிக்க முடிஞ்சு. அது மாதிரி தான் ஆகிட்டான். சரி, ஏதோ ஒன்று எவ்வளோ பேர் இருக்கிறோம், அதில் ஒன்றா இருக்கு வச்சுங்களேன். ஏதோ ஒரு பாதையில் போயிட்டு இருந்தோம், ஏமாறுறோம் பாடு ஏமாத்துறோம் பாடு, இப்படியே போயிட்டுருக்கும். இப்போ திடீர்னு என்ன கேட்டினா இந்த விஷயம் வந்து கேட்டினா ரஞ்சிதா வந்து வந்த பிறகு தான் அது வந்து பிரச்சனையாயிடுச்சு. உங்களுக்கு தெரியும், சில பிரபலமான டிவி பேரை கூட சொல்லலாம், ஒன்றும் இல்லை, சன் டிவி. அதில் வந்து கேட்டினா வந்து நித்யானந்தாவோட இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற அந்த காட்சி, அதை பார்த்தோம்னு கேட்டால் இவர் மேலே அந்த பாலியல் குற்றச்சாட்டெல்லாம் வந்தது. இதுதான் உண்மை. இப்போது நித்யானந்தா மேலே கற்பழிப்பு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க இல்லையா, கற்பழிப்பு குற்றச்சாட்டு அவர் மேலே சொல்கிறது வந்து எந்த அளவுக்கு எடுக்கும் தெரியல. ஏன்னா அவர் ஆண் இல்லைன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியிருக்கு. இன்னொரு பக்கம் ஆண் இல்லைன்னா மெடிக்கல், ஆமாம் கோர்ட்டில் மெடிக்கல் ரிப்போர்ட், கோர்ட்டில் கேஸ் நடக்கும்போது மெடிக்கல் ரிப்போர்ட்டில் வந்து அவர் ஆண் இல்லைன்ற மாதிரி, ஆண் இல்லை அப்படின்ற மாதிரி டிக்ளேர் ஆயிருக்கு.
ஆண் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? கோர்ட்டு சொல்லியிருக்கா? மெடிக்கல் ரிப்போர்ட். நித்யானந்தா ஆண் இல்லை. அப்ப அவர் என்ன,
அது அடுத்த ஜெண்டர்ஸ் ஏதாவது தேர்ட் ஜெண்டராக மேபி இருக்கலாம், ஆனால் ஆண் இல்லை, அதுதான் நமக்கு தெரியும். அவர் என்ன ஜெண்டர்ன்றது நம்ம வந்து டிக்ளேர் பண்ண நம்ம சொல்ல முடியாது. பட் ஆண் அந்த தன்மை சொல்லுவாங்க இல்லையா, அந்த வந்து அது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அதுக்குள்ளே நம்ம போக முடியாது. ஆண் இல்லைன்னு சொ அப்போ வந்து கற்பழிப்பு குற்றச்சாட்டுன்றது நிற்காது இல்லை. இதில் கூட இந்த வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா அதை நிரூபிக்கிற மாதிரி இருக்கும். சன் டிவியில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு சினிமாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் நேசுவார், கதாநாயகியை கொண்டு போயிட்டு ரேப் பண்ணுற காட்சியாக இருந்தால் கொண்டு போய் கட்டில் போடுவார், அதுக்கப்புறம் இவர் பாய்வார் மேலே, அப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சன் டிவியில் போட்டிருந்த அந்த இதில் பார்த்தீங்கன்னா நித்யானந்தா படுத்திருப்பார், இந்த மாதிரி தான் ரஞ்சிதா தான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பாயிற மாதிரி இருக்கும். இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆதாரம் தான் வச்சுங்களேன். சரிண்ணா, அந்த மாதிரி இருக்குன்னா அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அப்பாவியாக படுத்திருப்பார் யார், நித்யானந்தா, அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு வகையான வந்து கேட்டால் அந்த கற்பழிப்பு குற்றச்சாட்டு, மற்ற குற்றச்சாட்டுகள், மோசடி குற்றச்சாட்டுகள், ஏமா இது மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் மேலே இருக்கிறா தப் அவர் வந்து தப்பிச்சு ஓடுனதே. இப்போ கைலாயான்ற நாடே கற்பனையா, ஒரு வேலை அப்படி ஒரு நாடே இல்லையா?
எங்க தான் இருக்காங்க?
சவுத் அமெரிக்காவில் ஈக்குவடார்ன்ற அந்த ஒரு என்ன சொன்ன ஒரு ஐலாண்டு தான், அதில் ஒரு குட்டி தீவு வாங்கிட்டு இருக்கிறாரு சொல்கிறாங்க.
உலகம் முழுவதும் வந்து பல லட்சம் கோடி சொத்துக்கள் இருக்குது. மி கிட்டத்தட்ட பத்து மில்லியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. யாருக்கு? நித்யானந்தாவுக்கு. உலகம் முழுவதும் மடங்கள் இருக்குது. ஸோ இவ்வளோத்துக்கும் எல்லாத்துக்கும் வந்து கேட்டினா ஒரே அதிபர் யாருன்னா அவர் தான். இப்போ அவர் என்ன ஆனார் தெரியல. ரஞ்சிதா வந்து என்ன பண்ணாங்க தெரியல. ஸோ எல்லாமே மர்மமாக இருக்குது. இந்த இங்கே இந்தியாவில் இருக்கிற அந்த வழக்குகளுக்காக வந்து தப்பிச்சு ஓடினாரா? சில பேர் சொல்கிறாங்க இல்லை இல்லைங்க அவர் இங்கே கும்மிடிப்பூண்டி பக்கம் தான் இருக்கிறாரு, இல்லை இல்லைங்க இந்த பக்கம் கூடுவாஞ்சேரி பக்கம் இருக்கிறாரு.
அப்படின்னா தெரிஞ்சிருக்குமே,
அதுதான் இப்படி அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். ஆனால் தப்பிச்சு ஓடினாலும் தெரிஞ்சிருக்கும்ல. இங்கேருந்து தப்பிச்சு ஓடும்போது கேட்டிங்கன்னா எப்படியும் ஒரு ஃப்ளைட் ஏறி தானே போயிருக்கணும். அப்போ எப்படி இருந்தாலும் வெளிநாட்டுக்கு தப்பி போயிருந்தாக்கா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காட்சி பதிவுகள் இல்லாமையா இருக்கும். அப்படி எதுவும் டிக்ளேர் ஆகலைல்ல. அப்போது இவர் கைலாய நாடுன்றதே ஒரு கற்பனை நாடாக ஒரு வேலை அப்படின்னும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இங்கே இந்தியாவில் ஏதாவது ஒரு மூலையில் இருக்கிறார் அவர் வேலை, ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். ஏன்னா இங்கே தான் முக்கியமாக நம்ம இந்த காணொலி முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று வருஷமாக அவர் எந்த பொது நிகழ்ச்சி பொது நிகழ்ச்சின்றதை விட இங்கேருந்து தப்பிச்சு போனார் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா வெறும் க்ரீன் மேட்டில் அவர் பேசுகிற அந்த வீடியோக்கள் தான் வந்துட்டுருக்கு. கடந்த ஒரு வருஷமாக அந்த வீடியோ கூட வரல, ஃபோட்டோ கூட வரல.
ஃபோட்டோ கூட வரல.
காட்டுங்க, இருந்தால் காட்டுங்க. நமக்கு ஒன்றும் சார், எனக்கு வந்து
அப்பனா அவ்வளோ பணங்கள் இருக்கா சார்? அவர்
அது உண்மை சார். எனக்கு இறை நம்பிக்கை இல்லை. நான் வந்து ஒருத்தரை வந்து இந்த விஷயத்தில் சிறுமைப்படுத்தணும்னு நோக்கலாம் சார்.
சிறுமைப்படுத்தணும்.
அவர் தப்பு செய்தால் அது வந்து கேட்டினா இங்கே என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் சுப்ரீம் கோர்ட், மனசாட்சி தான் சுப்ரீம் கோர்ட்டு. அதில் வந்து கேட்டீங்கன்னா தப்பு பண்ண நமக்கு வந்து யாரையும் இழிவுபடுத்தணும்னு நோக்கம் கிடையாது. ஆனால் நித்யானந்தன்ற மனிதர் ராஜசேகரன் எங்கே? அதுதான் இங்கே கேள்வி. ராஜசேகரன்ற இந்த நித்யானந்தா எங்கே? அவர் குற்றவாளியாக கூட இருக்கட்டும் சார், ஒரு மனுஷன் காணும்ல, யார் பதில் சொல்லுவாங்க? யார் பொறுப்பேற்றுவாங்க? இங்கே நம்ம நாட்டிலே கூட வந்து பிறந்து வளர்ந்தவர் தானே, இங்கே இங்கே இருக்கிற திருவண்ணாமலையில் பிறந்து வளர்ந்தவர் தானே, எங்கே போனார்? குற்றவாளி இல்லைன்றது கோர்ட்டு சொல்ல போகுது சார், சொல்லிட்டு போட்டோம் சார். குற்றவாளியாக கூட இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த மனிதர் எங்கே? ஒரு நாடு முழுவதும் இருக்க, உலகம் முழுவதும் இருக்கிற ஒரு பத்து பத்து மில்லியன் மக்கள் வந்து ஃபாலோவர்ஸ் இருக்கட்டும் சார், அதை தாண்டி எல்லாருக்கும் பதில் சொல்லணும்ல, ஒட்டுமொத்த மக்களுக்கும் பதில் சொல்லணும்ல. எங்கே ஒரு மனிதர் இருந்தார், எங்கே அவர் இறைவனாக இருந்தார், சீடராக இதுவாக இருந்தார், அதெல்லாம் செகண்டு. ராஜசேகரன்ற அந்த நித்யானந்தா இப்போ எங்கே? பதில் சொல்லணும்ல, யாரா பதில் சொல்லட்டும்.
அப்ப எங்கேங்கிற பதில் கிடைக்காம இருக்கிறதுனால தான் சந்தேகம் அதிகமா இருக்கு.
இருக்கிறதுனால அவர் சந்தேகம் படுவார். அவர் என்ன ஆனார், என்ன ஆனார்? ஒரு ஆன்மீகவாதி தவறு செய்தார், கைது செய்தார், சிறையில் இருக்க போறார், அவ்வளோதானே. ஆனால் மிகப்பெரிய, ஆமாம், அதுதான் நான் சொல்கிறேன்.
மிகப்பெரிய அளவுல ஒரு பணமும் இருக்கு.
அப்போ ஒரு மனிதர் வந்து ஒரு குற்றவாளின்றதுனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் காணாமல் போனால் சரியாது, நியாயமாது? அது குற்றவாளியா இல்லையான்னு கோர்ட்டு சொல்லட்டும் சார். நம்ம யாரும் சப்போர்ட் பண்ணல சார், நித்யானந்தா செய்த குற்றங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணல. ஆனால் ஒரு மனிதர் எங்கே போனார்? நீங்களே பிரைம் மினிஸ்டர் டிக்ளேர் பண்ணிக்கிறீங்க. அப்படி ஒரு நாடு இருக்குதானே தெரியல. இது எவ்வளோ பெரிய ஒரு மோசடி. அப்படி ஒரு நாடு இருக்குன்றது இருக்குதுன்றது யார் டிக்ளேர் பண்ணுறது?
அதிபர்.
திடீர்னு வந்து ஐநா சபையில் வந்து இவர் உரையாற்றினார் கைலாயா நாட்டுக்காகன்னு சொல்லிட்டு சில போட்டோ இப்போ நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் எவ்வளோ உண்மை? இதெல்லாம் வெளியே தெரியணும்ல.
ஓகே ஓகே.
சரி, தெரிஞ்சு என்ன போகுது? தெரிஞ்சு என்ன போகுது இல்லை சார். யாராக தான் ஒரு மனிதராக தான் நம்ம பார்க்குறோம். ஒரு மனிதர் ராஜசேகரன்ற ஒரு மனிதர், nithyananda மனிதர், சாமியெல்லாம் அப்புறம் நீங்கள் நம்புறவங்களுக்கு சாமி, நம்பாதவங்களுக்கு ஒரு மனுஷன், அவ்வளோதான். இப்போ நம்ம கேட்குறோன்னு கேட்டால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சாமியாக இருக்கட்டும், சாமி எல்லாமே இருக்கட்டும், ஆனால் அவர் யார்? மனிதர். அந்த மனிதர் எங்கே எங்கே போயிட்டார்? அப்படியே காலம் ஃபுல்லாக அப்படியே போயிடலாமா? ஒன்றும் இல்லை, இவர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிட்டாரு, அவருக்கு இதுதான் அப்படின்னு சொல்லணும். இல்லை இல்லை நோய் நோய் வாய்ப்பட்டிருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அந்த நோய்க்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். கைதிகளுக்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க சார். ஆயுள் கைதியாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா கைதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நல சரியில்லைன்னு கேட்டால் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து காப்பாற்றி ஆகணுன்றது கடமை, அரசோட கடமை.
ஜெய் ட்ரீட்மெண்ட் ஜெயிலுக்குள்ளேயும் நடக்குது, ஜெயிலுக்கு வெளியிலையும் நடக்குது.
ஜெயிலுக்குள்ளே நடக்குது. அந்த மாதிரி எவ்வளோ பேர் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சங்கள் கோடிகள் செலவு பண்ணிட்டு இருக்குது இந்திய அரசு.
Okay okay sir.
So அதனாலன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து குற்றவாளி, அவர் தப்பிச்சு போயிட்டாரு, அவர் எங்கேயோ இருக்கிறார். எந்த நாட்டில் அவருடைய சொந்த நாடாக இருக்கா, அப்படி ஒரு நாடு இருக்கா, அங்கே ஒரு நிர்வாகம் இருக்கா, அந்த நாடு ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கா அப்படின்றதெல்லாம் வேணும் இல்லை. அவருக்கு உரிமையானவங்க யார்? அப்போ ரஞ்சிதாவை வேறு வழியே இல்லாமல் ரஞ்சிதாவை கைது செய்து விசாரிக்கணுன்ற நான் தப்பு கிடையாது சார். அவங்கள தேடி கண்டுபிடிக்கணும். கைது இப்போ இப்போ யாரை தேடணும்னு கேட்டால் நித்யானந்தாவை தேடணும் வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் தேடணும். சும்மா நீங்களே வந்து ஒரு டுபாகூர்னு ஒரு நாட்டை அறிவிச்சுட்டு நீங்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் அறிவிச்சுட்டு இல்லையா, ரஞ்சிதாவை கைது செய்து விசாரணை பண்ணால் தெரிஞ்சிடும்.
Okay okay sir. ஏன்னா இவ்வளோ தைரியமாக இருக்காங்க அப்படின்னா ரஞ்சிதாவுக்கு அரசியல் பின்புலம் ஏதாவது இருக்கா அப்படிங்க.
இருக்கட்டும் சார், நடிகை சார், நடிகை நடிகைனா அரசியல் செல்வாக்கு எல்லாம் இருக்க தானே செய்யும். இல்லைன்னா தான் ஆச்சரியப்படணும். நடிகை அதுவும் வந்து கேரளாவில் வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட, பாரதி ராஜாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட நடிகை ரஞ்சிதா, நாடோடி தென்றல்னு நினைக்கிறேன் முதல் படம்.
நைன்டி ஒன் கார்த்தி ஹீரோ.
ஆமாம் ஆமாம், ஈரோடு சார். பாரதி ராஜா அறிமுகப்படுத்தப்பட்ட நடிகைனா எப்படி இருப்பாங்க? நான் சொல்கிறது நீங்கள் யாராவது புரிஞ்சுக்க போகிறீங்க. ஒரு பிரபலமான நடிகையாக இருப்பாங்க. அவங்களுக்கு அரசியல் செல்வாக்கெலாம் இருக்கும். பெரும்பாலும் நடிகைகளும் அப்படி தான் பிரபலமான நடிகைகளாக இருக்கிறாங்க. அது ராதிகாவை எடுத்துங்க, ராதாவை எடுத்துங்க. ராதிகா வந்து பெரிய தொழிலதிபர், ராதாவும் பெரிய தொழிலதிபர். இவங்க ஆன்மீகத்தில் மிகப்பெரிய அதிபரே ஆகிட்டாங்க, நம்ம பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டாங்க. பார்த்துங்க, பாரதி ராஜாவுடைய செல்வ வந்து கை வண்ணம் அப்படி கை வண்ணம்னு சொன்னேன். நீங்கள் வேறு ஏதாவது புரிஞ்சுங்கன்னா இழுத்து விட்றாதீங்க.
ஓகே
நான் அப்போது அவருடைய கைப்பட்டாலே வந்து அவங்கெல்லாம் பெரிய லெஜண்ட் ஆகிடுவாங்க.
ஓகே.
நிறைய பேர் சொல்ல முடியும், இன்னும் கூட நம்ம ஆகியிருக்கிறாங்க.
ஆயிட்டாங்க, இப்போ ஆயிட்டாங்க.
ஸோ அதனால் ஆமாம், ஸோ அதனால் நமக்கு அது முக்கியம் கிடையாது. அவங்க எவ்வளோ பெரிய ஆளுனா இருக்கட்டும், அவங்க அரசியல் பின்புலம் கூட இருக்கட்டும், ஆனால் ஒரு மனிதர், அந்த மனிதர் இருக்கிறாரா இல்லையா, ராஜசேகரன் என்கின்ற நித்யானந்தான்ற மனிதர் இருக்கிறாரா இல்லையா, அது மக்களுக்கு தெரியணும்ல சார்.
ஓகே ஓகே. பல விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.